ஓம் நம சிவாய. அனைத்து ஆத்ம உறவுகளுக்கும் ஆத்ம வணக்கம். மகா சிவராத்திரி அப்படின்னா என்ன? முன்னோர்கள், ஞானிகள், யோகிகள் எல்லாம் உணர்ந்து நாம் நல்லா இருக்கணும்னு நமக்காக வழிவகுத்து கொடுத்துட்டு போன ஒரு அற்புதமான நாள் இந்த மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரியை நீங்கள் எப்படி முழுமையாக பயன்படுத்தலாம்? இந்த பிறவி பெருங்கடல்ல தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு ஆன்மாவும், கரை சேரணும்னு தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு ஆன்மாவும் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத பற்றி பார்ப்போம். இந்த மகா சிவராத்திரி அப்படின்றது ரொம்ப ரொம்ப மகத்தான நாள். அந்த நாள் முழுவதும் நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய இறைநிலை முழுமையாக விழிப்பு நிலை பெறும். அந்த நாள் அன்னைக்கு உங்களுடைய ஆன்மா விழிப்பு நிலை பெறணுன்றது தான் இந்த நாளுடைய சூட்சும கோட்பாடே. அதை தவிர்த்து நாம் கண்களுக்கு விழிப்பு நிலை தரணுன்ற தவறான புரிதலுக்குள்ளே வாழ்ந்துட்டுருக்கோம், செயல்பாடுகளை செஞ்சிட்ருக்கோம். அதை தவிர்த்துருங்க. கண்களுக்கு விழிப்பு நிலை நீங்கள் கொடுக்கணுன்றதுனால மட்டும்தான் மொபைல் பார்க்கணுன்ற யோசனை வருது, டிவி பார்க்கணுன்ற யோசனை வருது, கேளிக்கைகளில் போய் கலந்துக்கணுன்ற யோசனை வருது. அந்த செயல்பாடுகளை நம்ம செய்கிறோம். இந்த நாள் ஒரு பொழுதும் கண்களுக்கு விழிப்பு நிலை கொடுக்கக்கூடிய நாள் இல்லை. உங்களுடைய ஆன்மாவுக்கு விழிப்பு நிலை கொடுக்கக்கூடிய நாள் தான். ஆன்மாவுக்கு விழிப்பு நிலை நீங்கள் கொடுக்கும் பொழுது அன்னைக்கு முழுவதும் உங்களுடைய இரையாற்றல் விழிப்பு நிலையில் இருக்கிறதுனால இந்த ஆன்மா விழிப்பு நிலை பெறப்ப அந்த விழிப்பு நிலையில் இருக்கக்கூடிய இறைவனை முழுமையாக உணரும். அந்த உணர்ற தருணம் நீங்கள் முழுமையாக காணாம போயிடுவீங்க, பேரின்ப நிலையை அடைவீங்க. உங்களுடைய உடலும் மனமும் ஆரோக்கியம் பெறும், உங்களுடைய வாழ்க்கையும் ஆரோக்கியம் பெறும். இப்படிப்பட்ட நம்ம வாழ்க்கையில நாம் எதிர்பார்க்க முடியாத நிறைய நன்மைகளை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கு தான் இந்த நாள் நமக்காக பரிசா வழங்கப்பட்டிருக்கு. இந்த நாளை எப்படி முழுமை பெற செய்கிறது, எப்படி என்னுடைய ஆன்மாவை நான் விழிப்பு நிலை பெற செய்கிறது? ரொம்ப எளிமையானது தான், ரொம்ப ரொம்ப எளிமையானது தான். உங்களுக்கு அருகில் உள்ள ஏதேனும் சிவாலயங்களுக்கு போகலாம், சிவ தரிசனம் பார்க்கலாம், சிவ பூஜை செய்யலாம், பூஜைகளில் கலந்துக்கலாம். அந்த செயல்பாடுகளில் இருக்கும் பொழுதே முழுமையாக உங்களுடைய ஆன்மா விழிப்பு நிலையில தான் இருக்கா அப்படின்றத ஒவ்வொரு சுவாசமும் உணர்ந்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் இதை மட்டும் செஞ்சால் போதும். இதுதான் உங்களுடைய ஆன்மா விழிப்பு நிலை பெற செய்யக்கூடிய யுக்தி. உங்கள் ஆன்மாவை நீங்கள் விழிப்பு நிலை பெற செய்யணுன்ற முயற்சியை தவிர்த்துட்டு உங்கள் ஆன்மா விழிப்பு நிலையில் இருக்கான்ற தேடலை மட்டும் செய்யுங்க, விழிப்பு நிலை பெற்றும்.
ஆன்மா விழிப்பு நிலை பெற்ற உடனே விழிப்பு நிலையில இருக்கக்கூடிய இறையாற்றலை உணர்ந்துடும். உணர்ந்த உடனே பேரின்ப நிலையை நீங்கள் உணர்வீங்க. பேரின்ப பெருமகிழ்ச்சி நிலையை நீங்கள் உணர்ந்த உடனே உங்கள் வாழ்க்கையில் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய நன்மைகள்லாம் நடந்தே தீரும். இது சிவன் ஆணையாக உண்மை. அப்படிப்பட்ட நாள் தான் இந்த நாள். அதுக்காக தான் நமக்கு அருளிட்டு போயிருக்காங்க பெரியவங்க. இப்போ அன்னைக்கு என்னால் உடல்நல முடியாதுங்க, நீங்கள் சொல்கிறது மாதிரி எந்த செயலும் செய்யாமல் நான் சும்மாவே விழிப்பு நிலையில் ஆன்மா வச்சிருக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணி அமைதியாக உட்காந்தா எனக்கு தூக்கம் வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா தாராளம் தூங்குங்க. உங்களை வருத்தப்படுத்திக்கிட்டு வருத்திக்கிட்டு கண் விழிச்சிருந்து நீங்கள் ஆன்மீகத்துக்குள்ளே வரணுன்ற செயல்பாடை முதல்ல விடுங்க. ஏன்னா அன்னைக்கு முழுவதும் இறைத்தன்மை நமக்குள்ள விழிப்பு நிலையில இருக்கும். ஒரு க்ஷணம் உங்களுடைய ஆன்மா அன்னைக்கு விழிப்பு நிலை பெற்றா போதும், அதை உணர்ந்துரும். அந்த உணர்வு அந்த அத்தனை மணி நேரங்களும் நடக்கணுன்ற அவசியம் இல்லை. அரை செகண்ட் நடந்தா போதும். அதுக்காக காத்திருங்க. காத்திருக்க முடியல, எனக்கு தூக்கம் வருது, தாராளமாக தூங்குங்க. உடலை கெடுத்துக்காதீங்க. உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் நிறைய நல்ல வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும் பொழுது அதை பெற முடியும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். அதனால் சிரமப்பட்டு கண்ணு விழிச்சிருக்க வேண்டாம். உங்களுடைய ஆன்மா தான் விழிச்சிருக்கணுமே ஒழிய உங்களுடைய கண்கள் விழிச்சிருக்கணுன்ற அவசியம் இல்லைன்ற முழுமையான புரிதலுக்குள்ள வாங்க, போதும். வேற எதுவும் தேவையில்லை. நிச்சயமா உங்களுடைய ஆன்மா விழிப்பு நிலை பெறணும் அப்படின்ற முழுமையான உணர்வோட அன்னைக்கு முழுவதும் அமைதியா இருங்க. சிவ தரிசனம் பண்ணுங்க, சிவ வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப முக்கியமான ஒன்று. ரொம்ப தூரத்தில் இருக்கிற பெரிய பெரிய கோவில்களுக்கு தான் நான் போவேன்ற புரிதலுக்குள்ளேருந்து வெளியில வாங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே நிறைய சின்ன சின்ன சிவ ஆலயங்கள் இருக்கும். அந்த ஆலயங்களுக்கு போங்க. அங்கே போய் சிவ தரிசனம் பண்ணுங்க. எல்லா இடத்துலையும் எம்பெருமான் சிவன் இருக்கான். அவங்கள வழிபடுங்க. மனசார உளமாற அந்த தரிசனத்தை தரிசியுங்க. தரிசிட்டு இருக்கும்போதே உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மா விழிப்பு நிலையில இருக்கான்னு ஒவ்வொரு சுவாசமும் பரிசோதிங்க. ஒரு சுவாசத்துல அது விழிப்பு நிலை பெறும். அரை செகண்ட் போதும். அது விழிப்பு நிலை பெற்ற உடனே உங்களை அறியாம ஒரு பேரின்ப நிலை உங்களுக்கு வரும். அது வந்துருச்சுன்னா நீங்க உணரலாம், உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இறைத்தன்மை உணர்ந்துட்டீங்க. அவ்வளவுதான். இதுக்காகத்தான் இந்த நாள் படைக்கப்பட்டிருக்கு. இந்த புரிதலோடு செய்யுங்க, வேற எதுவுமே தேவையில்லை. எளிமையா இந்த சிவன் ராத்திரியை அழகா உங்களால் கையாள முடியும். அழகா உங்களுக்கு தேவையான அளவுக்கு பயன்படுத்த முடியும். தேவையான எல்லா நன்மைகளையும் இந்த சிவன் ராத்திரியில் உங்களால் பெற முடியும் அப்படின்ற சூட்சும உண்மைகளை உங்கள்கிட்ட உணர்த்திட்டு உங்ககிட்ட இருந்து விடைபெறுறேன். ஓம் நம சிவாய. சர்வம் சிவார்ப்பணம்.